நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
சிவகங்கை அருகே நயினாங்குளம் கிராமத்தில் சித்திரை பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.
நீண்ட நெடுங்காலமாக வருடம் வருடமாக சித்திரை மாதத்தில் கிராம தேவையான கூந்தபாளையம் காளியம்மன் கோவிலுக்கு பொங்கல் வைத்து கோழி, சேவல், ஆடுகள் பலியிட்டு வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில் இந்த வருடம் சிறப்பாக நடைபெற்று இரவு வள்ளி திருமணம் நாடகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், மகளிர் சங்கங்கள் உள்ளிட்டவர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் தினேஷ்குமார்.